அன்புடன் ஃபெமினாஸ் வணக்கம். இன்னைக்கு நாம் cut jacket கை வளைவை இரண்டு விதமாக கட் பண்ணுவது எப்படி என்று பார்ப்போம். இப்போ முப்பத்தி நாலு செஸ்ட் உள்ள cut jacket கையை பாருங்க. நீளம் வந்து உங்கள் தேவைக்கேற்ப, அதாவது கால் கை, அரை கை, முக்கால் கை, முழு கை எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அகலமும் இந்த அகலமும் இந்த வேஸ்ட்டு வளைவு கட் பண்ணுறோம்ல, இதுக்கு வந்து கால்குலேஷன் பண்ணுறது எப்படி என்று ரெண்டு வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்கலாம். ஒரு வீடியோ வந்து அளவு எடுத்து கை கட் பண்ணுவது எப்படி என்றும், ரெண்டாவது வீடியோ கட் பண்ணின கை துணியை எப்படி ஜாயின் பண்ணுவது எல்லாமே அதில் டீட்டெயிலாக இருக்குது. இப்போ ஸ்லீவ் வளைவுகளை மட்டும் வரைந்து கட் பண்ணுவது எப்படி என்று பார்ப்போம். இப்போ முப்பத்தி நாலு இன்ச் செஸ்ட் உள்ள cut ஜாக்கெட்டுக்கு கை எடுக்கலாம். இப்போ பாருங்க, நீளம் வந்து எட்டு இன்ச் எடுத்திருக்கிறேன், புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த அகலம் வந்து எட்டே கால் எடுத்திருக்கிறேன். இந்த அளவும் இந்த அகலமும் இந்த வேஸ்ட்டாக கட் பண்ணுறோம்ல, இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கையோட நீளம் வந்து ஒரு அப்ராக்ஸாக எட்டு இன்ச் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான நீளத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் இங்கேருந்து இந்த ஓரத்துலேருந்து ரெண்டரை பாயிண்ட் ஒன்றுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும், புரியுதுங்களா? அப்புறம் இங்கேருந்து ஒரு இன்ச்சு தையலுக்காக, அதாவது இங்கேருந்து தச்சுக்கிட்டே வருவோம்ல, அதுக்காக ஒரு இன்ச்சு இங்கே தள்ளி ஒரு பாயிண்ட் பண்ணிக்கணும். இப்போ நாம் இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு இன்ச்சு நம்ம ஸ்பேரில் எக்ஸ்ட்ராவாக வச்சுருந்தோம்னா தான் இங்கேருந்து தையல் போட்டுக்கலாம், தேவையில்லாதப்போ பிரித்து விட்டுக்கலாம். இப்போது இங்கேருந்து ரெண்டரை பாயிண்ட் ஒன்றும் கீழேருந்து இது வரைக்கும் ஒரு இன்ச்சு எடுத்துட்டோம். அடுத்தது இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது இங்கேருந்து எடுத்த ஒரு இன்ச் பாயிண்ட்டும் இங்கேருந்து எடுத்த ஒரு இன்ச்சு பாயிண்ட்டும் இருக்கும் இல்லையா, இதை ரெண்டையும் ஜாயிண்ட் பண்ணி விட்டுறணும். இப்போது இந்த கோடு ஜாயிண்ட் பண்ணோம்ல, இதை அளந்து பார்க்கணும். ஆறே முக்கால் வருது. அதில் பாதி வந்து மூணே கால் பாயிண்ட்டு ஒன்று இங்கே மார்க் பண்ணிக்கணும். இந்த சென்டர் மார்க் பண்ணோம்ல, இங்கே வந்து டேப்பை வச்சு இங்கே அரை இன்ச்சுக்கும் இங்கே அரை இன்ச்சுக்கும் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். இப்போது இதுதான் பின்கை கோடு. இதை எப்படி வரையணும்னா, இங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க்கிங் பண்ணோம்ல, இதில் இருந்து ஆரம்பித்து இங்கே அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணோம்ல, இதில் டச் பண்ணி நேராக கொண்டாந்து இங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல, இதில் கொண்டாந்து ஜாயின் பண்ணிடணும். இப்போது முன்கை எப்படி வரையணும்னு பாருங்கள். இந்த ஒரு இன்ச்சை விட்டுட்டு ஒரு இன்ச்சுக்கு இங்கேருந்து மார்க்கிங் பண்ணிக்கணும். அடுத்தது இந்த நேர்கோடு வருது இல்லையா, இதில் வந்து ஒரு இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது இந்த நேர்கோட்டை கொண்டாந்து இங்கே டச் பண்ணிவிட்டு இப்படியே வளைச்சி கொண்டாந்து இங்கே அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம், அதில் டச் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோம். இதோடு நிறுத்திக்கணும். இப்போது ரெண்டாவது வளைவு போட்டோம்ல, இதுதான் முன்கை. அதாவது இங்கேயும் நேராக தான் இருக்கணும், முடிக்கிற இடத்துலையும் நேராக தான் இருக்கணும். நடுவில் தான் இப்படி வளைச்சு அரை இன்ச்சில் டச் பண்ணி இப்படியே கொண்டாந்துடணும். புரி இப்போது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பின் கை இது வரைக்கும் நேராக கொண்டாந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் தள்ளி தான் வெட்டணும் எப்பொழுதுமே, புரியுதுங்களா? உடனே மேலே வந்து சென்டரை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கணும். இப்போது முன்கை வெட்டணும்னா ஒரு பக்கத்தை பின்னாடி இப்படி தள்ளி விட்டுட்டு ஒத்த பேப்பரில் தான் நாம் கட் பண்ணணும். இப்போது இந்த பாயிண்டில் இருந்து இப்படியே கட் பண்ணிட்டு போகணும். இப்போவும் வந்து ஒரு பாயிண்ட் தள்ளி தான் வெட்டிக்கணும். இங்கே வரும்போது கார்னராக வெட்டக்கூடாது, லைட்டாக இப்படி வளைச்சி விட்டுக்கணும். புரியுதுங்களா? இதுதான் வந்து முப்பத்தி நாலு செஸ்ட்டு cut ஜாக்கெட்டுக்கு ஒரு மாடல் கை கட்டிங். இப்போது ஒரு மாடல் முடிச்சிட்டோம். அடுத்த மாடலை பார்ப்போம். அதே முப்பத்தி நாலு இன்ச் செஸ்ட்டு cut ஜாக்கெட்டுக்கு கை வெட்ட போகிறோம். நீளம் வந்து எட்டு இன்ச் எடுத்துருக்குறோம். அகலம் வந்து எட்டே கால் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், எட்டே கால் எடுத்திருக்கேன். இந்த வேஸ்ட்டு வந்து திருப்பியும் அதே ரெண்டரை பாயிண்ட்டு ஒன்று எடுத்திருக்கேன். புரியுதுங்களா? இப்போது இங்கேருந்து ரெண்டரை பாயிண்ட் ஒன்றுக்கு மார்க் பண்ணோம். திருப்பியும் இங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் வரிசையாக தையல் போடுறதுக்காக வேண்டி இங்கே துணி இருக்கும். அதனால் அவசியமாக ஒரு இன்ச்சு இங்கே ஸ்பேரில் விட்டுக்கணும். அடுத்தது இந்த ஒரு இன்ச்சு இருக்கு இல்லையா, இதை விட்டுட்டு பாதியாக மடிச்சுக்கணும். மடித்து இங்கே ஒரு பள்ளம் வரும், அந்த பள்ளத்தில் ஒரு கோடு போட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது இதில் பாதி மார்க்கிங் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இதில் பாதி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். அடுத்தது பாருங்கள், இந்த சென்டர் கோட்டுக்கும் இந்த ஒரு இன்ச்சு பாயிண்ட்டுக்கும் சேர்த்து ஒரு ஜாயிண்ட் போட்டுக்கணும். புரியுதுங்களா? இப்போ இந்த நேர்கோடு வளைஞ்சோம்ல, இதில் சென்டர் கண்டுபிடிக்கணும். பாருங்க, நாலரை வருது. நம்ம ரெண்டே காலுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். இப்போது இந்த நேர்கோடில் சென்டர் மார்க் பண்ணோம். அந்த சென்டர்லேருந்து அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். அதாவது இதுக்கு நடுவில் அரை இன்ச்சு கேப் இருக்கணும். ஃபஸ்ட்டு நாம் பின் கையை வரையணும். இப்போ பாருங்கள், இந்த சென்டர்லேருந்து பாதி பண்ணோம்ல, இந்த பாயிண்ட்லேருந்து வரைஞ்சிக்கிட்டு வந்துட்டு இங்கே ஒரு பாயிண்ட் பண்ணோம், சென்டர் பாயிண்ட்டு. இதில் கொண்டாந்து நிறுத்திடணும். அதுக்கு அடுத்தது நேராக தான் வரையணும். இங்கே எப்படி ஸ்கேலில் கோடு போட்டோமோ அதே மாதிரி தான் நேராக வரணும். இங்கே வந்து எந்த காரணத்தை கொண்டும் வளைச்சிடாதீங்க. அடுத்தது வந்து இதுலேருந்து இது பாதி மார்க்கிங் பண்ணும். இந்த மார்க்கிங்லேருந்து இப்படியே வளைச்சி கொண்டாந்துட்டு இங்கேருந்து அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணும். இதில் டச் பண்ணிவிட்டு இப்படியே கொண்டாந்து இந்த பாயிண்டில் முடிச்சுக்கணும். இப்போது ரெண்டாவது போட்டோம்ல மேல்கோடு, அதுதான் முன்கை. புரியுதுங்களா? இப்போது பின்கை வெட்டுவோம். ஒரு பாயிண்ட் தள்ளி இந்த பாயிண்டில் கொண்டாந்து நிறுத்திட்டு இப்படியே திருப்பிக்கணும். நேராக கொண்டு போகணும் நேர்கோட்டில். இது வரைக்கும் வச்சுட்டு நிறுத்திட்டு இப்படியே போகணும். இங்கே கொண்டாந்து முடிக்கும்போது லைட்டாக கார்னர் இருந்தாலும் அதை வந்து வளைச்சி விட்டுறணும். அப்போ தான் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். பின்கை வெட்டின கையோட இந்த சென்டரை மார்க்கிங் பண்ணிக்கணும். அடுத்தது முன்கை வெட்டுவது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை இப்படி பிரித்து விட்டு ஒத்தையில் தான் வெட்டணும். எந்த காரணத்தை கொண்டும் ரெட்டை துணியில் இப்படி வெட்டிடாதீங்க. புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இப்படி தனியாக வச்சுட்டு ஒத்தையில் தான் வெட்டணும். இப்போது முன்கை வெட்டலாம். இந்த பாயிண்ட்லேருந்து திருப்பியும் ஒரு பாயிண்ட் தள்ளி தான் வெட்டிக்கிட்டே வரணும். இங்கே ரவுண்டாக வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படியே ஒரு கார்னர் மாதிரி வந்தாலும் அதை லைட்டாக ரவுண்ட் பண்ணி விட்டுக்குங்க. புரியுதுங்களா? இப்போது ரெண்டாவது மாடல் கட்டிங்கும் பார்த்துட்டீங்க. இது மொதல் மாடல், இது ரெண்டாவது மாடல்.
இந்த ரெண்டு மாடல் கட்டிங்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மாடல் உங்களுக்கு உடம்புக்கு சூட்டபுளாக இருக்கோ அதே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அதாவது ஒவ்வொருத்தவங்க உடம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும், எது சூட் ஆகும்னு தெரியாது. நீங்கள் தச்சு போட்ட பிறகு தான் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். முக்கியமாக வந்து கை ஜாயின் பண்ணும்போது ஆம்ஹோல் துணி குறைவாகவும் கை துணி அதிகமாகவும் வரும். அதாவது இந்த வளைவு துணி இருக்கு இல்லையா, இது அதிகமாக வரும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க தான் ரெண்டு வீடியோவையும் பார்த்து வச்சுக்குங்க. நான் கொடுத்த ரெண்டு வீடியோக்களையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும், எந்தவித டவுட்டும் வராது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.